மோந்தா புயல் காரணமாக சென்னை புறநகர் பகுதியில் பரவலாக மழை பெய்து வருவதால் மதுரவாயலில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்க கேட்போம். சதீஷ் முருகன், வணக்கம். மதுரவாயலில் தற்போது மழை மற்றும் போக்குவரத்து நெரிசல் எப்படி இருக்கு? கள விவரங்கள்.
வணக்கம். காலை முதலே இந்த மோந்தா புயல் காரணமாக சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களில் லேசானது முதல் கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னை புறநகர் பகுதியாக இருக்கக்கூடிய மதுரவாயலில் கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாகவே இந்த பகுதியில காலை வேலை நேரம் திங்கட்கிழமை முதல் நாள் என்பதால், வார முதல் நாள் என்பதால் காலையில ஒரு எட்டு மணிலிருந்து ஒரு பத்து மணி வரை என்பது இந்த போக்குவரத்து நெரிசல் இயல்பாகவே இருக்கும். ஆனால் இந்த மழையின் காரணமாக தற்போது பன்னிரண்டு மணியை கடந்தும் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது இருக்கிறது. குறிப்பாக மதுரவாயல் வானகரம் கோயம்பேடு நோக்கி செல்லக்கூடிய இந்த பேர் பிரதான சாலையில போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இரண்டு கிலோமீட்டருக்கு ஒரு வரி ஒரு வழி பாதையில பாத்தீங்கன்னா போக்குவரத்து காரண நெரிசல் காரணமாக வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. போக்குவரத்து போலீசாரும் அந்த பகுதியில தொடர்ந்து அந்த போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தாலும் கூட இந்த சாரல் மழை பெய்து இருக்கக்கூடிய சூழலையும் அங்கு நடைபெறக்கூடிய பல்வேறு கட்டுமான பணிகள் காரணமாகவும் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது நீடித்து வருகிறது என்பதுதான் தற்போதைய நிலையாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.